அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி வீட்டில் ஒரு கப் ரவா இருந்துச்சுன்னா அதை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் recipe தாங்க பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த recipe செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. வாங்க அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். அது செய்கிறதுக்காக ஒரு கப் ரவா எடுத்துக்கலாம். அது கூட 4 ஏலக்காய் வாசனைக்காக எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கப் திருவுண தேங்காய் எடுத்துக்கலாம். அது கூட 100 கிராம் சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு காஞ்ச மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரவாவை சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த ஏலக்காவையும் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ரவா கொஞ்சம் கூட கொரக்கரப்பு இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க 100 கிராம் வெல்லத்தை அது கூட ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் அந்த தண்ணியில் இதை மாதிரி கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும், அதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த ரவாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு கப் ரவா எடுத்தோன்னா ஒரு கப் தேங்காய் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது கூட நம்ம காய்ச்சி வச்சுருந்த வெல்லத்தையும் அந்த சூட்டோடையே ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போது புசு புசுன்னு பொங்கி வரத்துக்காக 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட ஒரு கப் பால் எடுத்துக்கோங்க. பாலை கொஞ்சம் கொஞ்சமாக இதை மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் கலக்கும்போது இட்லி மாவு பதம் வரணும். தோசை மாவு மாதிரி தண்ணியாக இல்லாமல் இட்லி மாவு மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நம்மளுக்கு அந்த சுடுறதுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நீங்கள் பால் ஆட் பண்ணும்போது அப்படியே நீங்கள் ஆட் பண்ணாமல் இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த பக்குவம் கரெக்டாக தெரியும். பாலை நல்லா இதை மாதிரி கலந்ததுக்கப்புறமா இதை மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கும். இது நம்மளுக்கு புளிக்க வைக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. இதை அப்படியே நம்ம சுட்டு எடுக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இப்போது நம்மளுக்கு இது ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது எண்ணெய் தாளிப்போம்ல அந்த பேன் வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி பொரித்து எடுத்துக்கோங்க.
நெய் மீடியம் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா மாவை ஊற்றிக்கலாம். நீங்கள் பார்க்குறதுக்கு நிறைய நெய் ஊற்றி சுடுற மாதிரி இருக்கும். இது கண்டிப்பாக நெய் எதுவுமே குடிக்காது. தைரியமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை இப்போ ஒரு மூடி போட்டு 30 செகண்ட் மூடி வச்சிடலாம். 30 செகண்ட் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி இதை மாதிரி பொறுமையாக திருப்பி விட்டுக்கோங்க. ஓரங்களெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுட்டு நீங்கள் திருப்பினா உங்களுக்கு ஈஸியாக திருப்ப வந்துடும். உங்களுக்கு திருப்பி போட்டோன்னே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதான்னு தெரியல. அந்த நடுவில் உள்ள பாகையெல்லாம் புசு புசுன்னு உப்பி வருது பாருங்கள். நீங்கள் இது செய்யும்போது உங்களுக்கு வேகிறதுக்குமே ரொம்ப டைம் எடுக்காது. சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம சர்க்கரையெல்லாம் ஆட் பண்ணி செய்கிறதுனால கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இன்னொரு சைடும் நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். நம்மளுக்கு இப்போது ரெண்டு சைட்லேயும் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா மாவுலேயும் சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு கப் ரவா வச்சு செஞ்சிங்கன்னா தாராளமாக 3 பேர் சாப்பிட்லாங்க. செய்கிறதுக்குமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் டீ போடுற டைமில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது சாப்பிடும்போது உள்ளார சாஃப்டாகவும் சைடில் கிறிஸ்பியாகவும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதை மாதிரி ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் recipe நீங்கள் சேவ் பண்ணி வச்சு உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஜீனி ஒன்றும் சேர்க்காம எண்ணெயில் முக்கி பொரிக்காமல் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் recipe நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. இதே மாதிரி recipe கண்டினியூஸாக பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். வீடியோவை லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you.